அக்கா மாலை வணக்கம். டீ சாப்பிட்டீங்களா? மாலை வணக்கம். நான் இன்னும் டீ சாப்பிடல. இனிமே தான் சாப்பிடணும். ஏன்னா லேட்டாக தான் சாப்பிடவே செஞ்சேன். அதனால் சாப்பிடல. இனிமே தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? Thank you so much. Hi, நல்லா இருக்கிறீங்களா? காதர் ஹாய் ஹாய், வாங்க welcome. Thank you so much like பண்ணதுக்கு. ஹாய் அக்கா. ஹாய் பாண்டி மீனாள், வாங்க welcome. உங்களுக்காண்டி தான் நான் புக்கில் பார்த்துட்ருக்கேன். என்ன கொஸ்டின் கேட்கலாம் நைட்டு சரி இப்போ சரி. லைக் போட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகள். Hello hello okay. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? மதியானம் என்ன சாப்பிட்டீங்க? ஈவினிங் டீ குடிச்சாச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? சௌக்கியமா? சௌக்கியம் சௌக்கியம். Ready one two three start. இப்போ நான் கேட்கல, நைட்டு தான் கேட்க போகிறேன். இப்போ கேட்கணுமா? நிறைய பேர் விருப்பப்பட மாட்டாங்கல்ல. கொஸ்டின் கேட்டால் இருக்கிறவங்களும் போயிடுவாங்கல்ல. ஒன்று ரெண்டு பேருக்கு தான் விடுகதை கேட்குறது பிடிச்சிருக்கு, எல்லாருக்குமே பிடிக்கல. அதான் சொல்கிறேன். எல்லாரும் இப்போ விடுகதை கேளுங்கன்னு சொன்னால் கேட்கலாம். ஒரு மூணு நாலு பேராட்டம் சொல்லணும்ல, அதான். அக்கா வேலூர் பக்கமா ஒரே மழையாக இருக்குது. அப்படியா? ஐயோ ஏன்? இல்லவே இல்லைப்பா, ஒரே வெயில் தான். காற்று ஏகப்பட்ட காற்று. ஆடி மாசத்தை விட அதிகமான காற்று அடிக்குது. என்னன்னே தெரியல. ஆடி மாசத்துல கூட நான் இப்படிப்பட்ட காத்தெல்லாம் பார்க்கவே இல்லை. அவ்வளோ காற்று அடிக்குது.
மூணு பேர் இருக்காங்க, மூணு பேர் லைக் போட்டாங்க, அவ்வளோதான். அந்த லைக் போட்ட மூணு பேர் மட்டும் தான் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு welcome speech கொடுத்துடலாம். Hi hello and welcome to Magil Naga channel. லைவ்ல இருக்கிற நல்ல உள்ளங்கள் லைக் பண்ணிட்டே பாருங்கள். ஃப்ரீ டைம்ஸில் வீடியோஸ் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சா மட்டும். வெங்கடாச்சலம் ஓகே அக்கா. அக்கா சரியான மழையா? அக்கா வேலூர் வேலூர் பக்கத்தில் சரியான மழை. அப்படியா? அங்கே மழை இல்லைம்மா, இங்கே ஒரே வந்து இதாக தான் இருக்குது. அது பேர் என்ன, காற்று தான் அதிகமாக இருக்குது. ஆமாம். எல்லாருக்கும் இன்னைக்கு டே எப்படி போச்சு அதை பற்றி சொல்லுங்கள். இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் போச்சு, ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. அக்கா நான் லைக் பண்ணிட்டேன், உங்கள் யூடியூப் சேனலுக்கு அரை மணி நேரம் ஆகிறது லைக் பண்ணி. அப்படியா? ஓகேப்பா, ஓகே. நான் ம் அது என்ன லைவ் போட்டே நாலு நிமிஷம் தான் ஆகுது, நீங்கள் லைக் பண்ணி அரை மணி நேரம் ஆயிட்டா? நம்பர் பண்ணியால் மெசேஜ் பண்ணுமா? புரியலையே, நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னே புரியலையே. நம்பர் பண்ணியால் மெசேஜ் பண்ணுமானா புரியவே இல்லை. லைவ்ல இருக்கிறவங்க நைன் தேர்ட்டிக்கு லைவுக்கு வருவேன், அப்பவும் வாங்க. விடுகதெல்லாம் கேட்பேன், நல்லாயிருக்கும். இப்போ இருக்கிறவங்களுக்கு விடுகதை கேட்கணுமா, பிடிச்சிருக்கா பிடிக்கலையா நம்ம தெரியாமல் நம்ம பாட்டு கேட்கக்கூடாதுல்ல, அதான் நான் கேட்கல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் கடகடன்னு ஓடுற மாதிரியே இருக்குது. இப்போ தான் சனிக்கிழமை வந்த மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே அடுத்த வியாழக்கிழமை வரப்போகுது. <laughs> ரொம்ப ரொம்ப ஸ்பீடாக போகுதுல்ல வாழ்க்கையும் நாட்களும் நொடிகளும் நேரங்களும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. காலையில் எந்திரிச்ச மாதிரி தான் இருக்குது, அதுக்குள்ளே இப்போ நைட் ஆயிடுது, அடுத்த நாள் வந்துடும். இப்படியே போயிட்டே இருக்குது. I am Abu Dhabi. Okay okay, super super. ஆமாம் அக்கா, இன்னைக்கு காலையில் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். ஒரு ஏழு மணிக்கிட்ட தான் எழுந்திரிச்சேன். ஏன்னா நைட்டு தூங்குறதுக்கே ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. தூக்கமாக வருதுன்னு நான் சொன்னேன்ல பாண்டிபினால். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை பற்றி பேசி முடிக்கிறதுக்கே பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு. அக்கா நீங்கள் என்ன வேலைக்கா செய்கிறீங்க? சொல்கிறேன்ப்பா. ஆனால் அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு அப்புறம் ஒரு மணிக்கு படுத்தா எங்கே தூக்கம் வருது? தூக்கமே வர்றதில்ல. அப்புறம் யோசித்து யோசித்து தூங்குறதுக்குள்ளே ஒரு மணி ஆகிட்டு, அப்புறம் காலையில் லேட்டாக தான் ஏழு மணிக்கு எழுந்திரிச்சு ஏழு மணிக்கு எழுந்திரிச்சி கடபுடன்னு வேலையெல்லாம் செஞ்சுட்டு பத்து மணிக்கு வேலைக்கு போயிட்டு பத்து பதினோரு மணி ஆகிட்டு இன்றைக்கி பதினொரு மணிக்கு வேலைக்கு போயிட்டு அப்புறம் வந்து சாப்பிட்டு இப்போ இந்தா நிற்க காட்டி அஞ்சு ஆறு மணி ஆயிடுது. ரொம்ப ரொம்ப ஸ்பீடாக போகுது. நான் வந்து லேபர் ஆஃபீஸில் ஆன்லைன் ஒர்க் பண்ணுறேன்ப்பா, ப்ரைவேட்டாக. என் பொண்ணு பிறந்தநாள் வருகின்ற ஒன்பதாம் தேதி. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒன்பதாம் தேதினா இன்னைக்கு நேற்று ரெண்டாம் தேதி ரெண்டு ஏழு ஒம்பது. ஸோ செவ்வாய்க்கிழமை பிறந்த நாளா? சூப்பர். அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே நான் சொல்கிறேன்னு சொல்லிருங்க. எனக்கு தெரியுமா அவளுக்கு? தனலக்ஷ்மி, தனலக்ஷ்மி தானே? அக்கா நீங்கள் என்ன வேலைக்கா செய்கிறீங்க? சொல்லிட்டேன்ப்பா. போச்சா? ஏன் என்னாச்சு? லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க தங்கங்களா. நன்றி நன்றி நாய் ஐயா, நன்றி. வாட்ஸ்அப் நம்பர் பண்ணாம். வாட்ஸ்அப் நம்பர் எதுக்குப்பா? இனிய மாலை வணக்கம் ஜிஜி மோகன். இனிய மாலை வணக்கம் ஐயா. நன்றி ஐயா, மிக்க நன்றி. என்ன பண்ணுறது? என்னது என்ன பண்ணுறது?
ஓ! பிரச்சனை சொல்றீங்களா? என்ன பண்ணனே தெரியல. நம்ம சும்மா இருந்தாலும் பிரச்சனை நம்மள சும்மா விடாது போல இருக்கு. சுத்தி சுத்தி ரவுண்ட் அடிக்குது. ஆமாக்கா. அக்கா மாமா என்ன வேலை செய்றாரு? மாமா என்ன வேலை செய்றாரு? மாமா வந்து நானும் அவங்களும் சேர்ந்து ஆன்லைன்ல வேலை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம அவங்க வந்து ரியல் எஸ்டேட் பண்றாங்க. மிக்க நன்றி அக்கா. தனலட்சுமி எங்க இருந்தாலும் வரும். தனலட்சுமி எங்க இருந்தாலும் வரும். அது தனலட்சுமின்னு சொன்னோன்னா எனக்கு வந்து கில்லி படம் தான் ஞாபகம் வரும். ஏறு தனலட்சுமி வண்டியில ஏறு அப்படி சொல்லுவான்ல, அந்த மாதிரி. என்டி நம்பர். என்டி நம்பர்னா புரியலையே, என்ன கேட்குறீங்கன்னே புரியலையே. பாண்டி பின்னால் இன்னைக்கு என்ன குழம்பு உங்க வீட்டில்? வணக்கம் அக்கா. வணக்கம் கலெக்டர், வாங்க welcome. ரொம்ப நாள் ஆச்சு பேசி. நல்லா இருக்கிறீங்களா? வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? சரி, படிப்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? படிப்பு நல்லபடியாக போயிட்டு இருக்கா? நல்லா இருக்கேன் அக்கா. அங்கே எல்லாரும் ஃபைனா? எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. ரொம்ப சந்தோஷம் லைவுக்கு வந்ததுக்கு. படிப்பு எப்படி போயிட்டு இருக்கு கலெக்டர் சொல்லுங்க. நீங்க உங்களுக்கு எப்போ எக்ஸாம் வருது அதை பத்தி சொல்லுங்க. கில்லி தனலட்சுமி. ஆமா, கில்லி தனலட்சுமி. ஒன் வீக்கா ஃபீவர் கோல்டு அக்கா, முடியல, ஃபுல் ரெஸ்ட்ல இருக்கேன் இருக்கேன் சொல்லியிருக்காங்க அக்கா. இல்லை இருங்கப்பா, இருங்க இருங்க இருங்க. நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா அதை தான் முக்கியமாக நம்ம பார்க்கணும். அக்கா நாளை சந்திக்கலாம், நாளை சந்திக்கலாம். ஓகேப்பா, பாய் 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 பாய். நாளைக்கு வாங்க, ஃப்ரீயாக இருந்தால் வாங்க. என்ன வேலை எப்படி இருந்தாலும் நம்ம உடம்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். உடம்பு நல்லா இருந்தால் தானே மற்றதெல்லாம் நம்ம செய்ய முடியும். ஸோ ரெஸ்ட் எடுங்க, உடம்ப பாருங்கள். டைம் கிடைக்கும் போது நல்லா அது என்ன சத்துள்ள பொருட்களாக வாங்கி சாப்பிடுங்க. ஓகேவா? அதாவது என்ன சொல்கிறது, நம்ம அந்த ஒரு காய்ச்சல்லேருந்து மீண்டு வரும்போது நம்மளுக்கு வந்து உடம்புல உள்ள எனர்ஜி கொஞ்சம் எதிர்ப்பு சக்திலாம் கம்மியாயிரும். இந்த டைமில் நம்ம கொஞ்சம் அதிகமான சத்துள்ள பொருட்களை சேர்த்துக்கிட்டோம்னா அது லெவல் மெயின்டைன் ஆகும். அதுக்கு தான். Vivek hi hi Vivek hi, வாங்க welcome. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? புடலங்காய் கூட்டு, வாழைக்காய் வறுவல், நேற்று வச்ச சாம்பார் அக்கா. சூப்பர். வாழைக்காய் வறுவல், புடலங்காய் கூட்டு, எப்பா நான்வெஜ் ஒன்றும் கிடையாதா? கிளைமேட்டு ஒத்துக்கலாக்கா, வெயில் மழைன்னு மாற்றி மாற்றி வருதுல, ஸோ செட் ஆக மாட்டேங்குது. ஆமாம் ஆமாம், கரெக்டாக தான். நல்ல ஞாபகம் இருக்குது. Do you remember me? நேற்று கோயம்புத்தூர் காலேஜை பற்றி பேசும்போது நீங்கள் பிஎஸ்ஜி சொன்னீங்கல்ல, எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. நைட்டு கூட லைவுக்கு வந்தீங்கல்ல, எனக்கு டைம் ஞாபகம் இருக்குது. பாய்.
ஆம், அது என்ன நவம்பர் டிசம்பரில் எங்கள் வீட்டுக்காரங்க மாலை போடுவாங்க. அந்த டைமை தவிர மற்ற செவ்வாய் வெள்ளி, அப்புறம் இந்த விநாயகர் சதுர்த்தி, சரஸ்வதி பூஜை இந்த டைம்லாம் தவிர எனக்கு ஒரு நான்வெஜ்ஜுக்கு வந்து ஒரே ஒரு முட்டையாட்டம் இருக்கணும். அப்படி இல்லாட்டி என்னமோ மாதிரி இருக்கும் வெஜிடேரியன். அதான் நீங்கள் வந்து பொடலங்காய் வறுவல் அதெல்லாம் சொன்னோன்னே எப்படி சாப்பிட்றீங்கன்னு சொல்லி கேட்டேன். <laughs> கலெக்டர் உடம்ப பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியம் உடம்பு. நெக்ஸ்ட்டு படிப்பு. Hi hello and welcome to Magil Naga channel. லைவ்ல இருக்கிற நல்ல உள்ளவங்க லைக் பண்ணிட்டே பாருங்கள். ஃப்ரீ டைம்ஸில் வீடியோஸ் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சா மட்டும். ஒரு நிமிஷம், என்னோட இது சுற்றிட்டே இருக்குதா பாண்டிமினால்? லைவ்ல பத்து பேர் இருக்கீங்க. உங்களுக்கு வந்து ஒரு மூணு பேருக்கு இஷ்டம்னா கூட நான் கேட்குறேன். விடுகதை கேட்கறதுக்கு யாருக்காட்டும் இஷ்டம் இல்லை சும்மா பேசுவோமா? போச்சு என்னக்கா இப்போவே கொட்டாவி விடுறீங்க, நான் வராமல் தூங்கிட போகிறீங்க. இல்லை கண்டிப்பாக வந்துடுறேன். எனக்கே கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு மணிக்கு தானே படுத்தேன், ஒன்றரை ஆயிடுச்சு படுக்கிறதுக்கு. திரும்பி ஏழு மணிக்கு எந்திரிச்சாச்சு. அது நைட் டைம் ஒழுங்காக தூங்கலைனாலே நாள் ஃபுல்லாக ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு வேணால் உங்களோட திருப்திக்கு இப்போ வேணால் ஒரு ரெண்டு மூணு விடுகதை கேட்டுறட்டுமா? நைட் வரலனாலும் ஓகே தானே? கேட்கவா? விடுகதை கேட்கறதுக்கு யாருக்கெல்லாம் இஷ்டம் கை தூக்குங்க பார்க்கும். இல்லை அக்கா. என்னது இல்லை? நான் என்ன கேட்டேன்? விடுகதை கேட்கவான்னு கேட்டேன். இஷ்டம் இல்லை சொல்கிறீங்களா? அஞ்சு நாள் ஆகுது மணி. சிங்கப்பெண்ணே செந்தமிழ் இனிய மாலை வணக்கம். மாலை வணக்கம் சரவணன், எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாள் ஆச்சு பேசி. நல்லா இருக்கிறீங்களா? Thank you so much. ஆமாக்கா முடிஞ்சா வாங்க, இல்லைன்னா ரெஸ்ட் எடுங்க. தேங்க்யூம்மா, thank you thank you. சரி, உங்களோட திருப்திக்காண்டி நான் ரெண்டே ரெண்டு விடுகதை கேட்குறேன். ஓகே அக்கா. Hi hello and welcome to Magil Naga channel. லைவ்ல இருக்கிற நல்ல உள்ளங்க லைக் பண்ணிட்டே பாருங்க. ஃப்ரீ டைம்ஸில் வீடியோஸ் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிச்சா மட்டும். ஓகேப்பா, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். சாரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். அடுத்த கொஸ்டின் அடுத்த கொஸ்டின் சொல்லிட்டு அடுத்த கொஸ்டின் வந்துட்டு ஃபர்ஸ்ட் விடுகதை. ஓகேவா? எனக்கு எழுத தெரியும் ஆனால் படிக்க தெரியாது, நான் யார்? எனக்கு எழுத தெரியும் ஆனால் படிக்க தெரியாது, நான் யார்?
சரவணன், இன்னைக்கு மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க? விவேக் என்ன சாப்பிட்டீங்க சமையல்? சுத்துதான்னு கேட்டீங்க, அதுக்கு இல்லைன்னு சொன்னேன். Okay okay okay, super super. திடீர்னு நான் என்ன கேள்வி கேட்டேன்னே எனக்கே மறந்து போயிருது. நிறைய பேர்ட்ட பேசிட்டு இருக்கோம்ல, அப்போ பதில் வரும்போது இவங்க எதுக்கு பதில் சொல்றாங்க அப்படின்னு ஒரு குழப்பமா இருக்கும். எல்லாத்தையும் போட்டு நம்ம மைண்டுக்குள்ள வைக்க முடியாது. ஏன்னா இந்த இம்புட்டோண்டு மண்டைக்குள்ள இங்க வந்து சமையல் என்ன பண்ணணும் நைட்டு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும். இந்த பக்கம் வந்து இந்த மாதம் டியூவுக்கு என்ன பண்ணணும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும். இந்த பக்கம் வந்து வீட்டில் உள்ளவங்களாம் ஏன் நம்மளை இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கும். இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்து நம்ம இன்னும் என்ன செய்ய போகிறோம் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். இந்த பிரச்சனையெல்லாம் வைக்கும் போது இதில் யார் என்ன சொன்னாங்கிறது இதில் தான் வைக்க முடியும். அப்போ ஒன்று ரெண்டு பேரை தானே ஞாபகம் வச்சுக்கிட முடியும். பேனா, எஸ் பேனா is the correct answer. Super, வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாமா? யாருக்கெல்லாம் விடுகதை கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம். ஒருத்தர் கூட கை தூக்க மாட்டேங்காங்கப்பா. பாண்டிமினால், நான் உங்கள்கிட்ட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒப்பீனியன் கேட்கலான் இருக்கேன். அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்கிறீங்களா? அதாவது நீங்கள் வந்து எங்கள் குடும்பத்து உறுப்பினராக நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். என்ன பதிலை காணும்? அடுத்த கொஸ்டின் கேட்டுடலாமா? என்ன? ஹாய் அண்ணி, ஹாய், வாங்க, welcome. கொழுந்து என்ன சாப்பிட்டீங்க? உடம்பு சரியாயிடுச்சா? Like done, thank you thank you. உடம்பு சரியாயிடுச்சா? அதனால தான் நான் எந்த பிரச்சனையும் மண்டையில் ஏற்றுறதில்ல. ஓ ஹாய் பாண்டி மீனாள் அக்கா. எனக்கு ஏற்றாம முடியாது. எல்லா பிரச்சனையும் சமாளிக்கிற இடத்துல நான் இருக்கிறேன். சமாளிக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. அதனால என்ன செய்யன்ட்டு அதுவே வந்து மண்டைக்குள்ளே உட்காந்துக்கிடுது. ஹாய் தம்பி, ஒர்க் அண்ணி முடிச்சுட்டு வரேன். Okay okay, bye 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 bye. சொல்லுங்க அக்கா. பாய் அண்ணி அண்ட் பாய் அக்கா. Bye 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 bye. Like போட்டீங்கன்னு சொன்னீங்க, நான் லைக் ஏன் காமிக்கவே மாட்டேங்குது? அஞ்சுலேயே நிற்குது. பேசிட்டு தான் இருக்கேன் அக்கா. யார்கிட்ட யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க புரியலையே. நான் என்ன கேள்வி கேட்டேன்னு மறந்து போயிட்டேனே.
என்னாச்சு அக்கா? என்பதில் வல்லையா? என்னாச்சு அக்கா? எண்பத்தி வல்லையா? எண்பத்தி வல்லையாவா? புரியலையே. பதில் வரலையா? புரியலப்பா. சரி, நான் சொல்கிறேன். நான் மனிதனின் முப்பாட்டன், இன்னும் உற்சாகமாக வாழ்கிறேன். அக்கா, அமரன் தம்பி வந்தாங்க, நீங்கள் கேட்டதுக்கு நான் பதில் சொன்னேன், எதுவுமே வரலையா? வரல வரலப்பா, வரல வரல. அமரனுக்கு வந்துச்சு. நீங்கள் ஆனால் என்கிட்ட சொன்னது நிறைய பதில் வரல, ஹைட் ஆயிருது, என்னன்னே தெரியல. இப்போவுமே குறைய பேர் தானே இருக்கிறாங்க, இருந்தாலுமே இதில் வர ஆன்சர்லாம் ஹைட் ஆயிருது. இப்போ பாருங்கள், அஞ்சு லைக் இருந்துச்சு. அப்புறம் அவங்க வந்து ரெண்டு மூணு பேர் லைக் போட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த லைக்கே காட்டலை. எனக்கு மட்டும் தான் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் புதுசு புதுசாக வரும். வந்தால் வரட்டும், நம்ம பார்க்காத பிரச்சனையா. என்ன நான் உங்ககிட்ட கேட்கலான்னு நினச்சேன்னா, நான் ஒப்பீனியன் கேட்குறேன்னு நினச்சேன்ல, அது என்னதுன்னா, இப்போ தீபாவளி வருதுல்ல, தீபாவளிக்கு வந்து என்ன சொல்கிறது, நம்ம எதனாட்டு சாரீ பிஸ்னஸ் பண்ணலான்னு என்னோட ஐடியா. இனிமேல் தான் அதை பற்றியே பேசணும். வீட்டில் பேசினேன். உடனே அவங்க நம்மளுக்கு இவ்வளோ கொஞ்சம் தானே சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, அதனால் அது வேண்டாம் சொன்னாங்க. அதான் நம்ம வந்து தீபாவளிக்குன்னு, தீபாவளிக்கு மட்டும் சொல்கிறேன், தீபாவளியிலேருந்து பொங்கல் வரைக்கும் ஓடிட்டே இருக்கும். அது வரைக்கும் பண்ணலாமா, பண்ணால் வாங்குவாங்களா அப்படின்னு எனக்கு ஒரு இதாகவே இருக்குது. அதான் உங்ககிட்ட நான் வந்து எங்கள் வீட்டில் உள்ளவங்க மாதிரி கேட்குறேன். இப்போ நீங்கள் மட்டும் தான் பதில் சொல்லுவீங்க, வேறு யாருமே பார்க்காங்களே தவிர கமெண்ட் கூட பண்ணலை. அதனால தான் நீங்கள் தனியாக இருக்கிற மாதிரி நான் உங்ககிட்ட பேசுகிறேன். நீங்கள் ஏதோ ஒன்று சொல்கிறேன்னு சொன்னீங்களே அக்கா, சொல்லிட்டேம்மா. அப்புறம் என் பையன் சொன்னான், அம்மா நம்மளுக்கு கம்மியான சப்ஸ்கிரைபர் தான் இருக்கிறாங்க. மாலை வணக்கம், வாங்க. டீ குடிச்சிட்டிங்களா? குடிச்சிட்டேன். நீங்கள் குடிச்சிட்டிங்களா? சரி, குடிக்கல, இனிமேல் தான் குடிக்கணும். டீ சாப்பிடாதானே, சாப்பாடு சாப்பிட்டதே லேட் ஆயிடுச்சு, அதனால் குடிக்கல, இனிமேல் தான் குடிக்கணும். Thank you so much. Like six, thank you. என் பையன் சொன்னான் நிறைய வந்த பிறகு பண்ணலாமா அப்படி சொல்லிட்டான். Thank you. ஏழு லைக் போட்ட நல்ல உள்ளங்களுக்கு நன்றிகள் பல. லைவ்ல இருக்கிற நல்ல உள்ளங்கள் லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். ஃப்ரீ டைம்ஸில் வீடியோஸ் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சா மட்டும். வைரம், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்கள் பேரன் நல்லா இருக்கிறாங்களா? பேரனா பேத்தியான்னு எனக்கு ஞாபகம் இல்லை, அவங்க நல்லா இருக்கிறாங்களா?
அடுத்த கொஸ்டின் கேட்குறவா பாண்டி மீனால்? என்ன கொஸ்டின் கேட்டேன்? ஆ, என்னை அடித்தால் பொறுத்து கொள்வேன், நான் நான் அடித்தால் அவமானம் உங்களுக்கு. நான் யார்? என்னை அடித்தால் பொறுத்து கொள்வேன், நான் அடித்தால் அவமானம் உங்களுக்கு. இப்போ நான் இப்போ தான் இஞ்சி டீ குடித்தேன். வெளியில இருக்கேன். பேரன் நல்லா இருக்கான், சென்னையில் இருக்கான். சூப்பர் சூப்பர் சூப்பர், ரொம்ப சந்தோஷம். எனக்கும் இஞ்சி டீ தான் ரொம்ப பிடிக்கும். டீயில் வெறுமனையாக இஞ்சி போடாமல் குடித்தோன்னா எனக்கு வந்து ஒரு மாதிரியாகவே இருக்கும். பாருங்க, எப்படி பார்த்தாலும் எங்கே நின்னாலும் இந்த எறும்பு ஏறிட்டே இருக்குது. உமாசங்கர் hi hi. நேரில் இணைந்திருக்கும் மகிழ் நாளாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you so much. Umashankar hi, வாங்க, welcome. எப்படி இருக்கிறீங்க உமா? சாப்பிட்டீங்களா? நல்ல விஷயம் தான் அக்கா, கண்டிப்பாக பண்ணுங்கள். முயற்சி திருவினையாக்கும். வாழ்த்துக்கள் அக்கா. உங்களுக்கு டைம் கிடைக்கணும். கரெக்டு, எனக்கு டைம் கிடைக்கணும். அதில் ரூபா போடுற முதலுக்காட்டு ஓடணும். அதெல்லாம் எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. ஆல்ரெடி வந்து சத்துமாவு பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டு செலவழிச்சு வச்சேன். அதில் ஒன்றும் பெரிய நஷ்டம் இல்லை. இப்போவுமே ரெண்டு மூணு பேர் கேட்குறாங்கன்னா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க தான் கேட்குறாங்க. மற்றபடி ஆன்லைன்லன்னு கேட்டவங்க ரொம்ப கம்மி தான். அதனால் அது எனக்கு விருப்பம் இல்லைன்ட்டு நான் அப்படியே வச்சுருக்கேன். பக்கத்தில் உள்ளவங்களுக்கு மட்டும் கொடுப்பேன், செஞ்சு கொடுப்பேன். இப்போ இதுவுமே பண்ணி அடுத்து இது பண்ணக்கூடாதோ அப்படிங்கிறத எனக்கு ஒரு மாதிரி யோசனையாக இருக்குது. எஸ், நல்லா இருக்கிறேன்னு சொல்கிறீங்களா? Thank you. Like or Diya hi அப்படின்னா லைக் பண்ணிட்டேன்னு சொல்கிறீங்களா? Thank you. Jajith Singh தும் பாகுட் சுந்தர் ஹோ. எனக்கு ஒன்றுமே தெரியாதப்பா. நான் வந்து தினம் தமிழ். பதில் தெரியல அக்கா. என்ன பதில்?
ஓ! கொஸ்டினுக்கு பதில் தெரியலையா? Okay, okay. நான் இன்னொரு தடவை சொல்கிறேன். வணக்கம் விஜயலதா அக்கா, வாங்க welcome. Pandi Meenal இருக்காங்க பார்த்தீங்களா? ஹைஃபை பண்ணிக்கோங்க. தூங்கிட்டேன். பரவாயில்ல, தூக்கம் தான் ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். ஏன்னா தூக்கம் இல்லாட்டி பல வியாதிகள் நம்மளை வந்து தொத்திக்கொள்கிறோம். நம்ம மனசும் உடம்பும் அமைதியாக இருக்கணும்னா தூக்கம் மிக மிக அவசியம். <laughs> சரி, நான் என்ன கொஸ்டின் கேட்டேன்னு திரும்ப சொல்கிறேன். என்னை அடித்தால் பொறுத்து கொள்வேன். உங்கள் ஹஸ்பண்ட் சிஸ்டர் ஏங்க? அப்படின்னா நீங்கள் யார்? ஏன் நீங்கள் அதெல்லாம் கேட்குறீங்க? உமாசங்கர், நீங்கள் யார்? ஏன் நீங்கள் அதெல்லாம் கேட்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? அது ஏன் திடீர்னுட்டு அந்த மாதிரி கேட்குறீங்க? நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியாது. ஏன் திடீர்னுட்டு அவங்க சிஸ்டர்னு கேட்குறீங்களே? எனக்கு தெரிஞ்சவங்களா ஏற்கனவே? தாய் தந்தை துணை. ஹாய் ஹாய், வாங்க welcome. Pandimeena வணக்கம். விஜயக்கா வாங்க. மாரியப்பன் ஹாய் ஹாய், வாங்க welcome. நான் என்ன கொஸ்டின் கேட்டேனே மறந்து போயிட்டேனே. அவங்க கூட படித்த பொண்ணு. ஓ அப்படியா? சரி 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 சரி, நல்லா இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நாலு பொம்பளை பசங்க. என்ன பேருன்னு தெரிஞ்சுக்கலாமா? திருநெல்வேலியில தான் இருக்காங்க. என்னை அடித்தால் பொறுத்து கொள்வேன், நான் அடித்தால் அவமானம் உங்களுக்கு. நான் யார்? சுப்புலக்ஷ்மியா? ஓகே, நான் சொல்கிறேன்னே. என்னை அடித்தால் பொறுத்து கொள்வேன். Sathankulam. Okay okay okay, super super super. என்னை அடித்தால் பொறுத்து கொள்வேன், நான் அடித்தால் அது என்ன? நான் அடித்தால் அவமானம் உங்களுக்கு. நான் யார்? ஹாய் அக்கா வணக்கம். வணக்கம் மாரியப்பன், வாங்க welcome. சரிங்க அக்கா, குழப்பத்தோடு பண்ண வேண்டாம், அடுத்த வருடம் பார்த்துக்கலாம் விடுங்க. கரெக்டு, நானும் அதை தான் யோசித்தேன். அதுக்கப்புறம் இப்போ க்ளூ கொடுங்க அக்கா. லேடிஸ்க்கு முக்கியமான ஒன்று, அது இல்லாமல் நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக கடறவே கடறாதுன்னா வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு நம்ம அதை எடுக்காமல் தூங்க மாட்டோம், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் மண்டை குழப்பமே பாண்டி மீனாளுக்கு. லேடிஸ் பாலகிருஷ்ணன் ஹாய், வாங்க welcome. நல்லா இருக்கிறீங்களாண்ணா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க?
செருப்பு இல்லை, லேடிஸ்க்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது சொன்னேன். இனிய மாலை போனது. வணக்கம் தெய்வமே. வணக்கம் தெய்வமே, எப்படி இருக்கிறீங்க? இங்கே வேணா பாருங்க, நான் எப்படி ஒத்த காலில் நிற்கிறேன். என்னால் ஒரு நிமிஷம் கூட நிற்கவே முடியல. அப்போ எப்படி நீங்கள் பண்ணுங்க பண்ணுங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க? காலில் வேற கொஞ்சம் வலி இருக்குது. ஸோ நான் கொஞ்சம் நாள் கழிச்சு பண்ணுறேன், ஓகேவா? வருக தெய்வமே, வருக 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 வருக. எப்படி இருக்கிறீங்க? எப்படி இருக்கிறீங்க டீச்சர்? நலமா? நல்லா இருக்கிறேன்னா. நீங்கள் நல்லா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? முடியலக்கா. ம் இன்னொரு க்ளூ கொடுக்குறேன். என்ன சாப்பிட்டீங்க? ஆம், தூங்கி இருக்க தூங்கி இருக்கலாமா கேட்குறாங்க. சேலஞ்சு தெய்வமே வருக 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 வருக. நன்றி நன்றி நன்றி. தூங்கி இருக்கலாம் தூங்கி இருக்கலாம். திரும்பி கொஸ்டின் சொல்கிறேன். நான் சொன்ன க்ளூவைன்னு சொல்லி யோசிச்சு பாருங்க, ஓகேவா? என்னை அடித்தால் பொறுத்து கொள்வேன், நான் அடித்தால் அவமானம் உங்களுக்கு, நான் யார் அப்படின்னு கேட்ட கொஸ்டினுக்கு விஜய் அக்கா பதில் சொல்லுவாங்க. விடுகதை இன்னொரு முறை சொல்லுங்க. என்னை அடித்தால் பொறுத்து கொள்வேன், நான் அடித்தால் அவமானம் உங்களுக்கு, நான் யார்? பெண்களுக்கு முக்கியமாக தேவைப்படுறது. டெய்லி பெண்கள் இதை எடுக்காம தூங்க போகிறதே கிடையாது. ஓகேவா? மதுமிதா வந்துட்டாங்க. ஆட்டோ வந்துச்சு. இல்லை இல்லை, அது பக்கத்து வீட்டு ஆட்டோ. மதுமிதா இன்னும் வரல, இனிமேதான் வருவாங்க. லதாக்கா சொன்ன எஸ், விளக்குமாறு is the correct answer. நான் கையில் எடுப்பேன்னு சொன்ன உடனே நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படி தானே? எனக்கு கொஞ்சம் மாற்றி சொல்லி உங்களை குழப்பியிருக்கணும். விளக்குமாறு is the correct answer. வாழ்த்துக்கள் அகெயின். பாலகிருஷ்ணா அடுத்த கொஸ்டினுக்கு ரெடியாக இருங்க. எல்லாருமே சொல்லிடலாம். கொடுக்க வேண்டியதை கொடுத்தால் அக்கா என் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவேன், ப்ராமிஸ் பண்ணுக்கா. என்னோட ஷார்ட்ஸில் வந்து ஹாய் மெசேஜ் போடுங்க, சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். ஓகேவா? வாழ்த்துக்கள் பாண்டிமீனா. அடுத்த கொஸ்டின் போயிடலாம். கொடுக்க வேண்டியதை கொடுத்தால் பாடுவாள் ஓடுவாள், அவள் யார்? கொடுக்க வேண்டியதை கொடுத்தால் பாடுவாள் ஆடு சாரி ஓடுவாள். ஓடுவாளா? பாடுவாள் ஓடுவாள். கொடுக்க வேண்டியதை கொடுத்தால் பாடுவாள் ஓடுவாள். நன்றி விஜயக்கா. கொடுக்க வே ஓகே, இன்னொன்று. கொடுக்க வேண்டியதை கொடுத்தால் பாடுவாள் கீ. சரி, கீக்கு அப்புறம் பாடுவாள். கொடுக்க வேண்டியது கொடுத்தாச்சு, பாடுறது யாரு?
Door, TV. கொடுக்க வேண்டியதை கொடுத்தால் பாடுவாள், ஓடுவாள். ஓடுவாள், ஓடுவாள், ஓடுவாள். டிவி, டோர், கீ இது எல்லாமே கதவு. கொடுக்க வேண்டியதை கொடுத்தால் பாடுவாள், ஓடுவாள், ஓடுவாள். கதவு. Thank you so much ஒன்பது லைக் பண்ணதுக்கு. கடிகாரம். எஸ், கரெக்டாக நான் கடிகாரம் தான் கரெக்டான ஆன்சர். சாவி, கடிகாரம் is the correct answer. Balakrishna அண்ணா வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்கள் பதில் சொன்னது. சரிப்பா, இப்போ நான் வந்து எனக்கு அரை மணி நேரம் நின்னே கால் வலிக்குது போதும்னு நினைக்கிறேன். ஸோ நான் நைட் லைவுக்கு வரேன். ஆனால் நைட் லைவுக்கு வரலனாலும் கோவிச்சுக்கிடாதீங்க, எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது. முடியலன்னா ரெஸ்ட் எடுக்கிறேன். முடிஞ்சால் கண்டிப்பாக வந்துடுறேன். இப்போ போய் கொஞ்ச நேரம் படுக்க தான் போகிறேன். படுத்துட்டு கொஞ்சம் சரியாக ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் எந்திரிச்சிட்டு நான் கண்டிப்பாக நைட் லைவுக்கு வர ட்ரை பண்ணுறேன். Okay, bye. Sweet dreams. Night வரலன்னா இப்பவுமே ஸ்வீட் ட்ரீம்ஸ் சொல்லிட்டேன். எல்லோரும் போய் காஃபி குடிங்க, சந்தோஷமாக இருங்க, வாழ்க்கை வாழ்வதற்கே. பாய்.